வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Erode Tamilanban காலமாகி இருக்கிறாங்க. தமிழனுடைய ஆக சிறந்த படைப்புகளை வழங்கினவங்க, தமிழுடைய ஒரு தூண் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய மறைவுக்கு உங்களுடைய இரங்கலை பதிவு பண்ணுங்க சார்.
மறைந்த செய்தி கேட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய தாக்கத்தில் அவருடைய வழியில் வந்த ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர். புகழ்பெற்ற கவிதைகள் என்று சொல்வதை விட கவிதை வகைகளில் எத்தனை வகைகள் இருக்கிறதோ அத்தனையும் தொட்டவர். குறிப்பாக தமிழ் ஹைக்கூவில் அவருக்கு ஒரு தனிப்பெரும் புகழ் இருந்தது. அது மாதிரி நீண்ட நெடிய காவியங்களை எழுதியிருக்கின்றார். ஒவ்வொரு சொல்லிலும் படித்து பார்க்கிற போது அல்லது காதில் விடுகிற போது அதில் எவ்வளவு பொருள் பொதிந்திருக்கிறது என்று தெரியக்கூடிய அளவிற்கு உலக நாடுகள் முழுவதும் அவருடைய நூல்கள் வலம் வந்திருக்கின்றன. பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் என் மீது மிகப்பெரிய அன்பு கொண்டிருந்தவர். என்னுடைய பிறந்த நாளைக்கெல்லாம் தவறாக வாழ்த்து செய்தி அனுப்பக்கூடியவர். நானும் அவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் வெளியீட்டு விழாவின் போதும் மற்ற சில நூல்கள் வெளியீட்டு விழாவின் போதும் நானும் கலந்து கொண்டு பேசியிருக்கின்றேன். மென்மையாக பேசக்கூடியவர். அதிகமாக அதிர்ச்சி அவருடைய குரலில் கூட இருக்காது. செயலிலும் எல்லாவற்றிலும் நிதானம்தான் இருக்கும். ஒரு காலத்தில் தொலைக்காட்சிகளில் அவருடைய குரல் மக்களுக்கு ரொம்பவும் அறிமுகமான ஒரு குரலாக, அதாவது இந்த தூர்தர்ஷன் என்று இன்றைக்கு அழைக்கப்படக்கூடிய சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் அவருடைய பணி, அதற்கு பின்னால் அவருடைய கவிதைகள், அதாவது அவர் மறைந்திருக்கலாம், ஆனால் அவருடைய எழுத்துக்கள் காலமெல்லாம் நிலைத்திருக்கும். திருவள்ளுவர் எப்படி 2000 ஆண்டுகளை கடந்து வாழ்கிறாரோ, தமிழ் கவிதைகளில் ஒரு புது வழியை காட்டிய மகாகவி பாரதியும் புரட்சி கவிஞர் என்ற உலா வந்த பாரதிதாசனும் எப்படி இன்னமும் அவருடைய கவிதை வரிகளில் வாழ்கிறார்களோ, அதை போல Erode Tamilanban உம் நிச்சயமாக வாழ்வார். நம்முடைய மனதில் தான் நிலைத்திருப்பார். வயது அவரை 90 கடந்திருந்தாலும் கூட எத்தனை வயதானால் என்ன, சில பேர் மறைவது என்பது மனது ஏற்காது. இயற்கை உண்மை என்று சொன்னாலும் மனம் தவிக்கிறது, கலங்குகிறது.
நன்றி சார்.